போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
அகத்திக்கீரையை உண்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அகத்திக்கீரையை உண்பது போல கனவு கண்டால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வருது. உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது உங்களுக்கோ உடல் ரீதியான தொந்தரவு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அகத்திக்கீரை உண்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா அந்த தொந்தரவுகள் படிப்படியாக வந்து குறைய போகுது, அந்த நோயிலிருந்து விடுபட போகிறீங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அகத்திக்கீரையை உண்பது போல் உங்களுக்கு கனவு வந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி கனவு கண்டால் நல்லது தான். இதே அகத்திக்கீரையை வாங்கிட்டு போய் பசுமாட்டிற்கோ இல்லை ஆடுகளுக்கோ நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்கள் வந்து மன்னிக்கப்பட்டு அந்த பாவத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய புண்ணியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலநிலை வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தங்க. இதே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் இனிமேட்டு சந்தோஷமாக வாழ போகிறீங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான். உங்களுடைய கனவில் அகத்திக்கீரையை காசு கொடுத்து வாங்குற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது தாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து அகத்திக்கீரையை வாங்குற மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இது வரைக்கும் சரியான மருத்துவம் கிடைக்கலனா ஏதாவது ஒருத்தர் மூலிமா உங்களுக்கு உதவிகள் கிடைத்து அந்த மருத்துவத்தின் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த நோயிலிருந்து விடுபட போகிறீங்க அப்படிங்கிறத இந்த கனவு உங்களுக்கு உணர்த்துறது. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற உங்களுக்கும் அகத்திக்கீரை கனவுல வந்திருக்கா? அப்போ அகத்திக்கீரை கனவுல என்ன மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் கீழே தெரியப்படுத்துங்க. நீங்கள் கண்ட கனவை எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.